இது ராசவள்ளி கிழங்கு. ராசவள்ளி கிழங்கை எப்பொழுது தோல் நீக்கி அவிக்க வேண்டும். அவித்து எப்படி செய்கிறது என்பதை காண்பிக்கின்றேன், பாருங்கள். ராசவள்ளி கிழங்கு இப்படியா பெரிய துண்டை சிறு துண்டுகளாக வெட்டி போட்டு தோலை நீக்க வேண்டும். தோலை நன்றாக நீக்குங்கள். இந்த புற கையில் பட விட்டுடாதீங்க, ஒரு அலர்ஜி மாதிரி கடிக்கும். அதனால் உள்ளங்கையிலேயே படுற மாதிரி வைத்து சீவி கொள்ளுங்கள். இதே போல் நல்ல துப்புரவாக தோலை சீவி எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி ராசவள்ளி கிழங்கை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி எடுங்கள். அதுக்கு பிறகு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். தேங்காய் பால் தான் மிகவும் நன்றாக இருக்கும். இந்த டின்னில் வருகின்றது தேங்காய் பால். இந்த தேங்காய் பால் வாங்கிக் கொள்ளுங்கள். இது அளவான சீனி. அதுக்கு பிறகு உளுத்தம்மா. உளுத்தம்மாவை நீங்கள் வந்து இந்த கிழங்குக்கு அளவாக எடுத்து கரைத்து புறம்பாக வைத்திருக்க வேண்டும் கிழங்கு அவியும் வரைக்கும். அடுப்பை பற்ற வைத்து இந்த கிழங்கை அவிய வையுங்கள். அவியும் பொழுது ஒரு சிறிதளவு உப்பு, இந்த இனிப்புக்கு தூக்கலாக காட்டும். ஒரு சிறிதளவு உப்பு. கிழங்கு நன்றாக அவியும் வரைக்கும் நிறைய தண்ணி விட வேண்டாம், ஏனென்றால் பால் விட வேண்டாம். தேங்காய் பால் தான் சுவையாக தூக்கும். மரவள்ளி கிழங்கு போல ராசவள்ளி கிழங்கும் லேசாக அவிந்து விடும். நன்றாக கொதிக்க வைத்து அவியும் வரைக்கும் விடுங்கள் அடுப்பிலே. ராசவள்ளி கிழங்கு ராசவள்ளி கிழங்கு வந்து வாசனை தான் ஒரு வித்தியாசமான வாசனை. ஆனால் மிகவும் உடம்புக்கு நல்ல பலம் நிறைந்தது. சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர் வரை எல்லாரும் சாப்பிடக்கூடிய ஒரு கிழங்கு தான் ராசவள்ளி கிழங்கு. அந்த அவிந்து வந்த உடனே இந்த மாதிரி ஒரு கரண்டி வைத்து அதை சிறிது சிறிது ம நன்றாக மசிக்க தேவையில்லை. அது துண்டுகளாக நாங்கள் சப்பி சாப்பிடும் பொழுது நல்ல சுவையாக இருக்கும். இல்லை நீங்கள் விருப்பம் என்றால் நன்றாக மசித்தும் எடுக்கலாம். மரவள்ளி கிழங்கு நல்லா குழைந்து பூசணிக்காய் இதுகள் எடுப்போம் இல்லை, அந்த மாதிரி மசித்தும் எடுக்கலாம். பாருங்கள், நல்ல ஒரு கத்தரிப்பூ நிறத்தில் நல்ல ஒரு நிறமாக வரும். இப்படி துண்டுகள் இருக்கத்தக்கதாக மசித்து எடுக்க வேண்டும். இப்பொழுது தேங்காய் பால் விடலாம். தேங்காய் பால் டின்னில் வர அதிகம் இந்த தேங்காய் பால் அதிகம் கணக்க விட்டால் கொஞ்சம் தவிட்டும், அளவாக விட்டு கொள்ளுங்கள். இதுக்கு பிறகு சீனி போடுவோம். சீனி போட்டுட்டு கரைத்து வைத்திருக்கிற உளுத்தமாவை போடுவோம். இந்த நிலையில் இப்பொழுது உளுத்தமாவு கரைத்து வைத்திருந்த உளுத்தமாவை போட்டு இதையும் ஒருக்கா அது வறுத்த உளுத்தமாக போட்டு அதையும் நன்றாக இறுகி வரும் வரைக்கும் இந்த மாதிரி அடுப்பிலேயே வைத்துக் கொள்ளுங்கள். சிறு உடனடியாக அது இறுகிவிடும். உளுத்தமாக போட்ட உடனே இறுகிவிடும். இப்படியே இது இந்த பதத்தில் இப்படி வருந்த உடனே அடி பிடிக்க விடாமல் அடுப்பை அணைத்து விடுங்கள். இப்படியே நன்கு ஆற விட்டு எடுத்து சாப்பிடும் பொழுது கொஞ்சம் கூட மிஞ்சாது. சிறியவர்கள் பெரியவர்கள் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ராசவள்ளி கிழங்கு. இப்படியே பரிமாறலாம். நீங்களும் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள். மிகவும் ஆரோக்கியமானது, உடம்புக்கு சத்துக்கள் நிறைந்த ருசியான ராசவள்ளி கிழங்கு செய்து நீங்களும் சாப்பிட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரிவியுங்கள். இது Ammaplantsandcooking.